அவர் அடித்தார், இவர் மடங்கி பிடித்தார், ஆனால் தட்டி சென்றார். ரெஃபரி என்ன சொல்றாரோ?
தாமஸ், தாமஸ், வரிசையா அடுக்கு. லட்சுமணன், வரிசையா அடுக்கிறோம். இருக்காங்க. எல்லாரும் கை வந்து சிறப்பிப்போம். அண்ணன் ருக்மணி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தினமணி ரிப்போர்ட்டர் அன்பிற்குரிய அண்ணன் டேவிட் பிரபாகர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்.
வர, வர, வர.
சிறப்பு. வீர விளையாட்டு. கை தட்டுங்க. தட்டு, தட்டு, தட்டு. தலையை சுத்தி போடு மக்களே. சுத்து, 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 சுத்து. உலகத்தை சுத்து என்ன? கல்லை சுத்து, சுத்து. ஒண்ணு, ஒண்ணு, தட்டு, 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 தட்டு. நீங்க கை தட்டுதான் அங்கங்க அனல் பறக்கும். தூக்கு. ரெண்டு, இது தூக்கு. தூக்கு, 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 தூக்கு. உருட்டு, உருட்டு. தூக்கு, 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 தூக்கு. இதுதான் வீரம். ஆடுகளம் அனல் பறக்க வாலிப பெண்களுக்கான இளவட்டக்கல் தூக்கு நிகழ்ச்சி வரலாற்றிலே முதல் முறை. தூக்கு, தூக்கு, தூக்கு. அப்படின்னு சொல்லி தூக்குது. ஆமா. அப்படிதான் தூக்கு. உருட்டு, உருட்டு. ஒரு ஸ்டாண்ட்ல வச்சுக்க. தூக்கு, தூக்கு. பெண்களுக்கான பரிசு. முக முடிய தூக்கு. தூக்கு, அவ்வளவுதான். உருட்டு, உருட்டு. ஆமா. ஆமா, இந்த உலகமே பார்த்து தெரியும். தூக்கு, தூக்கு, தட்டு, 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 தூக்கு. ஐயா, பொறுமையா தூக்கு. ஒண்ணு, ரெண்டு, ரெண்டு, தட்டு, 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 தட்டு. மூணு, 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 மூணு. அனல் பறக்கு. நாலு, நாலு தானே? நாலு, எண்ணிக்கை, நாலு. அஞ்சு, அஞ்சு, அஞ்சு. என்ன வந்தா பாரு, அஞ்சு, ஆறு. ஆறு முறை, ஆறு முறை. தட்டு, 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 தட்டு. தூக்கு, தூக்கு. எட்டு, 12, 12. ஏ, அப்பா, ரீடிங். 13. ஏ, இது கரமுரண்டு ஓடுது. 13, 14, 14, 14, 14. புயல் கரமுரண்டு ஓடுது. 15, 15. தட்டு, தட்டு, தட்டு. 15, 15. விடாத புடி. 15, 16, 16. முடியல. நம்மளால முடியல. 17, 17. விடாத. தூக்கு. 18, 18. வரலாற்றில் முதல் முறையாக 18. தட்டு, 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 தட்டு. 20, 20 என்ன விட்டு தூக்கு 20 பதிவு. சரியா? தற்போது ஆடுகளம் அனல் பறக்க தங்கம் அவர்கள் ஆட்களத்தில். அவசியம் பொறுமையா சுத்துங்க, அப்பதான் நிறைய சுத்த முடியும். சுத்து சுத்து சுத்து, விறுவிறுப்பா விறுவிறுப்பா பையன் பொறுமையா தூக்க. அவ்வளவுதான். தெலுங்கானாவில் வெற்றி வாகை சூடிய அக்கா தங்கம் அவர்கள் மணிலே. ஆ, இதான் மெத்தடு, இதான் மெத்தடு. இந்த மெத்தட் தெரிஞ்சா போதும், சுத்திக்கிட்டே இருக்கலாம். பையன் வரட்டும். ரெண்டு ரெண்டு ரெண்டு. தங்கம் அவர்கள் ஆடுகளத்தில் 7 முறை, 7 முறை, 7 முறை, 7 முறை. டைம் முடிச்சுங்க. 7 முறை, 7 முறை. உரல் தூக்கும் நிகழ்ச்சி 7 முறை. 8 8 7 முறை, 7 முறை, 7 முறை, 7 முறை. டைம் முடிச்சுங்க. 7 முறை, 7 முறை. உரல் தூக்கும் நிகழ்ச்சி 7 முறை. 8 8 5 முறை, 5 முறை. அனல் பறக்க 5 முறை. தூக்கு தூக்கு தூக்கு. 6 முறை, 6 முறை. தூக்கு தட்டு தட்டு தட்டு. 7 முறை, 7 7 7 முறை. தட்டு தட்டு தட்டு. 8 8 முறை. தட்டு தட்டு தட்டு. 8 8. ஒரு நிமிஷம் தான் டைம். 8 8 9 9 9 முறை, 9 முறை. தட்டு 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 தட்டு. 9 10. முன்னிலை முன்னிலையில் முன்னிலையில் முன்னிலை. தட்டு தட்டு தட்டு. 10 10 11. நம்முடைய வீர விளையாட்டுகளின் இறுதி கட்டத்தில், வீர விளையாட்டுகள் இறுதி கட்டத்தில். சிறப்பு சிறப்பு சிறப்பு. இந்த மாதிரி அவ்வளவுதான். முடியல. தண்ணி பாட்டில் கொடு. ஒண்ணு ஒண்ணு சுத்து, சுத்து, ஒண்ணு. அதான் உருட்டு உருட்டு உருட்டு. ரெண்டு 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 மூணு மூன்று முறை, மூன்று முறை. 22 செகண்ட் தான் வந்திருக்கு. தூக்குங்க. உருட்டு. அப்படிதான் முடியும். தூக்கிருங்க. தூக்கி போட்டாலே பிரைஸ் உண்டு. ஆமா, வந்தா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, வந்தா வெற்றி பெற்று இருக்கணும். பையன் பொறுமையா தூக்கு.
மாஸ்டர், சிலம்ப மாஸ்டர், பல தற்காப்பு கலைகளை நம்முடைய மண்ணுக்கு உபயோகித்துக் கொண்டிருக்கின்ற இளம் வீராங்கனை சபிதா ஆடுகளத்தில். பொறுமையா உருட்டு, பொறுமையா உருட்டு, பொறுமையா உருட்டு. ஒண்ணு. முடியா, முடியா. போ, போ. நல்ல.